எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் karamaniporiyal தான் செய்ய போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேண்டான்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம காராமணியை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்கு மேலுள்ள பகுதியும் கீழ் உள்ள பகுதியும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு இதை மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா பீன்ஸ் மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ இதுக்கு ஒன்று ஃப்ரெஷ் மசாலா ஒன்று அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் அதிகம் சேர்த்தா கசப்பு சுவா வந்துடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுனாலும் எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதனுடைய நிறம் மாறி நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். நான் அன்றைக்கி கொப்பரை தேங்காய் தான், அது வறுத்தது தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் பூ சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த வறுத்த பொருளெல்லாம் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பூவை போட்டு நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதனுடைய மனமும் சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த அளவுக்கு கொர கொரப்பாக பவுடர் மாதிரி இருக்கணும். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்திக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு பல்லாரி ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து இது வதக்கிக்கிடலாம். பொரியல்ங்கிறதுனால வெங்காயத்தை நம்ம ரொம்ப வதக்கணுங்கிறது கிடையாது. லைட்டாக சாஃப்டாக இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த காராமணியை சேர்த்துக்கிடலாம். முதல்ல நீங்கள் உப்போ தண்ணியோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த எண்ணெயில் நம்ம வதக்கி எந்த ஒரு பொரியலாக இருந்து நம்ம செய்யும் போச்சில் அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கணுசமும் தெரியும். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்ந்துட்டு திரும்ப எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது காய் வந்து குக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம்லாம் ஆகாது, சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு திரும்பவும் ஒரு மூணு நாலு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி, அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணியை தொளிச்சு விடுறதா இருந்தால் தொளிச்சு விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்கிறது கிடையாது. அதில் உள்ள ஆவி தண்ணி விழுந்தே நம்மளுக்கு நல்லா தான் வெந்து வரும். இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்டாக வேகணுங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ அடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த பவுடரை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அந்த நேரம் வறுத்துருக்கிறதுனால அதுக்கு பச்சை வாசனை ரொம்ப நேரம் போகணுங்கிறது கிடையாது. நீங்கள் இதை போடவுமே மனம் சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். காராமணினாலே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.